வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற ஒரு செர்ரி பழம், புளிப்பு செர்ரி பழம், அது அந்த செடியை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், ரொம்ப சிறப்பாக காய்களை பழங்களை தர ஒரு இது வைட்டமின் சத்து நிறைந்த பழங்கள் தருது. பழ பழங்களை அறுவடை நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ ஓரிரு பழங்கள் இருக்கும். அந்த செ செடியையும் முடிஞ்சால் அதனுடைய வளர்ப்பு முறையை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள் வாங்க. இது நீங்கள் பார்க்குறது செர்ரி, புளிப்பு செர்ரி. இது இது இனிப்பு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. நான் பழம்லாம் அறுவடை பண்ணிட்டேன். இதில் ஒரு பழம் ரெண்டு பழம் இருந்தால் உங்களுக்கு அதையும் காட்டுவேன் பாருங்கள். ஆ பழங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். சாதாரண ஒரு பெயிண்ட் டப்பாவில் தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதை நல்லா வந்து என்னுடைய உயரம் அஞ்சு அடிக்கு மேலே அஞ்சு அடிக்கு மேலே வளர்ந்து நிற்கிது இந்த செடி. அழகாக அது ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப எளிமையாக இது வளர்த்துடலாம். கிடச்சதுன்னா கன்றுகளை வாங்குங்க. ஒரு நல்ல பொல பொலன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணை ரெடி பண்ணிக்கிங்க. அது என்ன பொல பொல மண்ணுன்னு சொன்னால் நிறைய இலை தழைகளை, மக்கின இலை தழை இருக்குல்ல அது, பிறகு வந்து தழை ஆடு மாட்டினுடைய கால்நடைகளுடைய மக்கின அந்த சாணம், கால்நடைகளுடைய அந்த சாணம், பிறகு தோட்ட மணல் கொஞ்சம் கலந்து நல்ல தழைய தழைய இருக்கிற மாதிரி மண்ணை ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணிட்டு அந்த மண்ணில் வந்து அந்த கன்றை வச்சுருங்க. நல்ல வெயில் வேணும் இதுக்கு. பொதுவாக ஒரு விதி என்னென்னு சொன்னால் காய்க்கிறதும் பூக்கிறதுக்கும் நல்ல வெயில் வேணும். பூ விட்ருக்கு இப்போ தான் நிறைய மறுபடியும் பூ விட்ருக்கு. இது இது வந்து கொஞ்சம் வளர்ந்த நிலையில் நமக்கு எப்போவுமே ஒட்டு கன்றுகள் தான் இது கிடைக்கும் அநேகமாக. உங்களுக்கு அடுத்த ஒரு சீசனில் இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இதில் சின்ன சின்ன இந்த கிளைகளை இப்படி இந்த கிளைகளை நாம் கட் பண்ணி மழை நேரங்களை நடவு செய்தால் செயற்கை கூடார முறையில் இந்த பிளாஸ்டிக்கு இந்த நெகிழித்தாயை போட்டு மூடு மூடி ஒரு அமைப்பு உருவாக்குறது. ஏற்கனவே நான் நிறைய வீடியோ வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். நான் ஆய்வு செய்து அதை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அது மாதிரி ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் நம்ம மூடி வச்சோன்னு சொன்னால் அழகாக அது துளிர் வர ஆரம்பிச்சிடும். பிறகு எளிமையாக நாம் அதை பராமரிச்சிட முடியும். ப்ரொபகேஷன் இப்படி பண்ணலாம். இதை எளிமையாக மெயின்டைன் பண்ண முடியும். பெரிய சிரமம் கிடையாது. நோய் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இதில் தாக்குறது எதுவுமே நான் இது வரைக்கும் பார்க்கல. அதனால் செடி வந்து இது சத்து நிறைந்தது. இது வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடனுக்குடனே வேலை செய்கிற நிவாரணி இது. பல் பிரச்சனை இல்லை வாய் பிரச்சனை, வாயு இது மாதிரி வாயில் வர புண்ணுங்க இருக்கு இல்லையா, அது மாதிரி நேரங்களில் இதை நான் வந்து ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டுன்னு சொன்னால் உடனுக்குடனே நிவாரணம் தர்ற ஒரு இதாக நான் பார்த்துருக்குறேன். உங்கள் தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு செடி பழ செடி இது. எளிமையாக வளர்த்துடலாம். ஒரு பெரிய செடி பழம் நான் வந்து என்னுடைய காம்பவுண்டில் கீழே வச்சுருந்தேன். அது வீடு கட்டும்போது சிமெண்ட்டு பட்டு இறந்து போச்சு. ரொம்ப கவலையாக இருந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு கன்று கிடச்சிது எனக்கு. அதை வளர்த்து இப்போ ரெண்டு மூணு செடி தோட்டத்துலேயும் இருக்குது எனக்கு. அது மாதிரி நான் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ இல்லை கை தற்சமயம் கைவசம். இந்த செடி பழத்தை நீங்களும் உங்களுடைய கார்டனில் உங்களுடைய வளர்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நல்லது நண்பர்களே, நம்ம செடியை பற்றி பார்த்தோம். இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.